இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதோட நிம்மதி நினைச்சுக்கோ. அவன் போட்டோம் அப்படியே நம்ம குடும்பத்தை எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பான்.
யாரு உன்னை உனக்கு எப்படி மனசு வருது அவனை போக சொல்லி?
ஐயோ, நீ இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மானத்தையும் வாங்கிட போல இந்த இடத்துல.
எனக்கு மான மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்?
ஏன் நீ ஃபர்ஸ்ட்
நான் வர மாதிரி இல்லை, நான் வரல. என் பொண்ணு வாழ்க்கை நான் போச்சு, நான் வரல.
நீ உனக்கு ரொம்ப அக்கறை பொண்ணு மேல.
நானு ஆமா, அவன் போயிட்டா நீ பிரியாணி, அவன் போனானே எனக்கு பிரியாணி செஞ்சு போடுவியா?
நிம்மதியா ஒரு வாய் சோற சாப்பிடலாம். சத்தியமா போடுறேன்.
இப்ப எனக்கு சோறு வேணும்.
நான் சாப்பிட்டுட்டேனே. எனக்கு வேணும்டா, எனக்கு வேணும்டா.
இவ்வளவு நேரம் புலம்புது, அதுக்காக தானே புலம்புன நீ?
கன்ஃபார்மா பிரியாணி இல்ல, என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் போலாம்.
ஐயோ போதும், சோறுன்னு அப்படியே எழுந்துச்சு வரிய பாத்தியா?
பிரியாணின்னு சொல்லிட்டியா?
இதான் அக்கறை நீ பொண்ணு மேல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
ஐயோ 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 ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை போச்சு. நான் அழுவுற, உனக்கு ஏன்டி இப்படி பண்ற?
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் எல்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு. என்னால நான் இது பண்ணவே
நீ அவன்கிட்ட எதுக்குமா நீ சண்டை போட்டுன்னு இருக்க? ஆ,
இன்னைக்கு இது ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்.
நீ இங்கயா இங்க ஏமா உட்காந்துட்டு இருக்க?
நான் இங்கே தான் உட்காருவேன். நான்
நீ எழுந்துமா உள்ளவாமா.
என் பொண்ணு வாழ்க்கை போச்சு, இப்படி நம்பி ஏமாந்து போயிட்டேன்.
வாழ்க்கை
உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு முதல்ல, உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு.
வேணாம், அப்பாக்கெல்லாம் போன் பண்ணா அவர் சண்டை போடுவாரு.
இல்லை வரட்டும். இதுக்கு இன்னைக்கு இதுக்கு ஒரு நாயம் கிடைச்சி ஆகணும்.
வாழ்க்கை போனா போட்டும், அவன் கல்யாணம் பண்ணி போனா போய் சேரட்டும்.
நான்
அப்படியே
யாரு நான் அப்படி விட்டுருனா விடலாம் முடியாது என்னாலெல்லாம். அப்படி
ஒண்ணு கட்டி குப்பை கொட்ட முடியல அவனால, இன்னொன்னு வேற கட்ட போறானா? எப்படி இருந்தாலும் வீடு தேடி வந்துதான் ஆகணும். அப்ப வச்சுக்கலாம்.
எது
எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா? அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
நீ ஒன்னா அப்படி விட்டு போ, என்னாலெல்லாம் முடியாது. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணா அவன் வரணும்.
அம்மா வாமா வீட்டுக்குள்ள எல்லாம்.
நான் இங்கே தான் உக்காந்து இருப்பேன். என்னென்ன எதுவும் இருந்தாலும் சோறு இருந்தால் கூட இங்கே எடுத்துன்னு வந்து கொடு, நான் இங்கே சாப்பிடுவேன்.
அம்மா கத்தி பேசாதம்மா, அக்கம் பக்கம் எல்லாம் கேக்குறாங்கம்மா, பாத்துட்டு இருக்காங்கம்மா.
பரவாயில்ல, கேட்கட்டும். அப்போது அவன் போசி தெரியட்டும் எல்லாருக்கும்.
நீ தானே மெச்சிக்கணும் உன் மாப்பிள்ளை மாப்பிள்ளன்ட்டு. இன்னைக்கு வச்சா நான் ஆப்பவன் நம்பாத நம்ம கேட்டியா?
இப்படி பண்ணிட்டியா எனக்கு
கட்டின்னு போனதை போட்டுமே, நம்ம குடும்பத்தை எவ்வளவு அசிங்கப்படுத்தினா. இப்ப நீங்க உட்காந்து தெருவுல நம்ம என்ன அசிங்கப்படுத்துறியா?
இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு. என் பொண்ணு இப்படி நடுத்தரில் நிற்க வச்சுட்டானே அவன்.
அம்மா எழுந்துருமா, மழை வர மாதிரி இருக்குமா.
எத்தனை வந்து வரட்டும், மழை வந்தாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் உட்காருவேன்.
அம்மா அம்மா அங்க பாரு, புயல் காத்து அடிச்சிட்டு இருக்குமா. நீ என்னம்மா உட்காந்து அழுதுட்டு இருக்க?
அடிக்கட்டும். இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கை போச்சு, எல்லாத்தையும் நான் தானே அழுகுறேன்.
வாழ்க்கை போனா போட்டோம், நிம்மதி நினைச்சுக்கோ. இந்த மாதிரி மாப்பிள்ளை இருக்கிறதோட இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதோட நிம்மதி நினைச்சுக்கோ. அவன் போட்டோம் அப்படியே நம்ம குடும்பத்தை எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பான்.
யாரு உன்னை உனக்கு எப்படி மனசு வருது அவனை போக சொல்லி?
ஐயோ, நீ இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மானத்தையும் வாங்கிட போல இந்த இடத்துல.
எனக்கு மான மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்?
ஏன் நீ ஃபர்ஸ்ட்
நான் வர மாதிரி இல்லை, நான் வரல. என் பொண்ணு வாழ்க்கை நான் போச்சு, நான் வரல.
நீ உனக்கு ரொம்ப அக்கறை பொண்ணு மேல.
நானு ஆமா, நான் அக்கறைப்படாது, யாரு அக்கறைப்படுவாங்க?
மா புயல் காத்து அடிச்சிட்டு இருக்கமா, மழை.
வரட்டும், அவனுக்கு போன் பண்ணு முதல்ல. அவன் வரட்டும், அவன் என்ன எதுன்னு.
யாருக்கு போன் பண்ண சொல்ற? நீ எழுந்துரு.
நான் போலீஸ் போன் பண்ணு, போலீஸ் போன் பண்ணு, போலீஸ் வரட்டும். யார் வந்தாலும் சரி, நான் இங்கே தான் உட்காருவேன்.
அவனே
எனக்கு ஒரு என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் உள்ள வர மாட்டேன்.
அவன்கிட்ட ஒண்ணும் உன்னால பேச முடியல, இங்க வந்து தனியா வச்சு உட்காந்து புலம்பிட்டு இருக்க.
போலீஸ் போன் பண்றீ
உனக்கு போலீஸ் கேஸ் எல்லாம் வேணாம், நம்மளே போதும் உனக்கு.
யாரு? அதெல்லாம் முடியாது, போலீஸ் வரணும் இங்க.
ஏமா அவனா போக மாட்டாமா.
லூசாடி நீ அம்மா பேச்சு கேளு.
என்ன விட்டு அவனை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கம்மா, சொன்னா கேளுமா.
அவன் நல்லா பிளான் பண்ணிட்டாண்டி. அவன் அந்த குடிகாரன் தங்கச்சி ஏதோ பண்ணிட்டாண்டி.
உனக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன். போனாதான் போட்டுமே, விட்டு தொலையா. நானே ஃபீல்,
என்னால எல்லாம் அப்படி போன்னு விட்டு போக முடியாது. என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு வேணும்.
என் வாழ்க்கை பத்தி நானே ஃபீல் பண்ணல, உனக்கு என்ன ஃபீல் ஆகுது? நல்லா சாப்பிடலாம், சோத்துல வடிச்சு அடிச்சு கொட்டுறேன், அவன் இல்லைன்னா உனக்கு நிம்மதி தானே?
அப்ப எனக்கு சோறு தான் முக்கியமா?
இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
அதானே முக்கியம் உனக்கு, அதுக்காக தான் பேசுறேன். ஏன் மேல அக்கறையில பேசுற?
என் பொண்ணு
நீ ஏந்திரு ஃபர்ஸ்ட்.
ஆனா நீ எல்லாம் பொண்ணாடி பேயிடி. நீ உனக்காக போய் உக்காந்து பேசுறேன் பாரு. என்ன சொல்லணும்?
இங்க பாரு, அவன் போயிட்டானா அவனுக்கு பிரியாணி செஞ்சு போடுவேன், போனா போட்டுன்ற நானு.
அவன் போயிட்டா நீ பிரியாணி, அவன் போனானே எனக்கு பிரியாணி செஞ்சு போடுவியா?
நிம்மதியா ஒரு வாய் சோற சாப்பிடலாம். சத்தியமா போடுறேன்.
இப்ப எனக்கு சோறு வேணும்.
நான் சாப்பிட்டுட்டேனே. எனக்கு வேணும்டா, எனக்கு வேணும்டா.
நிஜமா
ஐயோ சத்தியமா சொல்றேன்ல, எழுந்துரு.
என்ன பிரியாணி போடுவ?
ஆ மாட்டுக்கறி பிரியாணி போடுறேன், ஏஞ்சு வாமா, எழுந்துருமா.
சரி இருடி, என்ன நானே எழுந்துக்கிறேன். நான் வேற அவசரப்பட்டு உக்காண்ட கீழே வேற.
அதானே பார்த்தேன், உனக்கு பொண்ணு மேல அக்கறை இல்லையே, சோத்து மேலதான் அக்கறை நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ
ஏ பிரியாணி செஞ்சு போடுவல்ல?
இவ்வளவு நேரம் புலம்புது, அதுக்காக தானே புலம்புன நீ?
கன்ஃபார்மா பிரியாணி இல்ல, என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் போல பிரியாணின்னு சொல்லிட்டியா?
ஐயோ போதும், சோறுன்னு அப்படியே எழுந்துச்சு வரிய பாத்தியா? இதான் அக்கறை நீ பொண்ணு மேல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க
சரி பிரியாணி செய்வல்ல,
ஆத்தா உள்ள போ ஆத்தா,
வா.
குண்டா குண்டா வடிச்சு கொட்டுறேன். சோறு நான் மட்டும் ஏமா அப்படி உயிரை எடுக்கிற?
நீ நிஜமாவே பிரியாணி செஞ்சு போடுவியா?
அட சத்தியமா போடுறமா, ஏமா
நீ போய் சொல்ற. என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு. எனக்கு பிரியாணி முக்கியம் இல்லை, என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம்.
உனக்கு கொஞ்சம் கூட என் மேல வாழ்க்கை மேல உனக்கு பிரச்சனை கிடையாது, உனக்கு பிரியாணி தான் முக்கியம்.
ஏ நான் என்ன சொன்னேன் உனக்கு? எனக்கு பிரியாணி முக்கியம் இல்லை, என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். நான் மறுபடியும் இங்கேயே உக்காரு.
மறுபடியும் நடிக்காதம்மா என்கிட்ட, கரெக்டா தான் சொன்னாமா அவன். உனக்கெல்லாம் அவன் தான் கரெக்டான ஆளு.
ஐயோ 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 ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை போச்சு. நான் அழுவுற. உனக்கு ஏன்டி இப்படி பண்ற?
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் எல்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
சத்தியம் பண்ணு, உனக்கு என் மேல அக்கறையா இல்ல அந்த பிரியாணி மேல அக்கறையா?
நான் பிரியாணி மேல ஆசைப்பட்டிருந்தேன், அதுக்காக என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கல நான்.
மறுபடியும் பிரியாணிக்காக தான் வந்து உட்காந்துருக்கான். உனக்கு போனை போடு.
இல்ல
இப்ப அவனை நான் வர வச்சுனா உன்னை இறங்கி கலாய்ப்பேன் பாத்துக்கோ. உனக்கு சப்போர்ட்டுக்கு நான் வரவே மாட்டேன்.
நான் போலீஸ் வரேன், போலீஸ் வர வரைக்கும் உள்ள வர மாட்டேன் நான்.
ஏன் தாயாடி நீ சோத்துக்காக ஏன்டி இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்கேன்? குடும்ப மானத்தை.
யாரு குடும்பம்?
அவன் பேசுறது தப்பே இல்ல. இந்த காலத்துல போய் பிரியாணி வேணுமாமா உனக்கு? கொஞ்சமா மனசாட்சி இருக்குதா உனக்கு? புயல் காத்து அடிச்சிட்டு இருக்க, மழை வருது, உட்காந்து பிரியாணி கேட்டுன்னு இருக்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
எனக்கு உன் வாழ்க்கை தான் முக்கியம்.
அவன் சும்மா எல்லாம் சொல்லல, இப்பதான் தெரியுதே நம்ம குடும்பம் எந்த அளவுக்கு கேடு கெட்ட குடும்பம்ட்டு. சோறு நான் மட்டும் வந்துடுறீங்க
சரி உக்காரு, சரி உக்காரு, நீயும் உக்காரு.
எதுக்கு?
ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் உள்ள போக வேணாம், உக்காரு.
நீ நியாயமும் கிடைத்தா அந்த பிரியாணி கடைக்காக தான் உட்கார்ந்து இருக்க. நீ ஏன்
எனக்கு பிரியாணி வேணாம், எனக்கு பிரியாணி வேணாம், போ. நீயே செஞ்சு நீயே தின்னு.
நீ எக்க இருக்க?
காலை மிதிக்கிறேடி.
என்னம்மா மா வரியா இல்லையா? நீ உள்ள வரியா இல்லையா?
நான் சோத்துக்காக தான் வந்தேன்னு அப்புறம்.
அப்புறம் மட்டும் சீரா போடுறான் முன்னாடி, நான் சோத்துக்கு வரல என் பொண்ணுக்காக வந்தேன்ட்டு.
ஆமா, என் பொண்ணுக்காக தான் வந்தேன்.
இந்த பொழப்புக்கு எங்கன்னா போய் தட்டு பிச்சை எடுப்போம்.
யார் பிச்சை எடுக்குது? வா, நீயும் போலாம் கூட.
சத்தியமா நிரூபிச்சுட்ட பாரு என்ன குடும்பம்ட்ட. நீ இங்கே கெட, நீ வந்தாவா இப்படியே கடந்து சாகு.
பிரியாணி செஞ்சுட்டு கூப்பிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராதா. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவ சிகிச்சைக்கான ஒரு பதிவு. புற்றுநோய் இது மனிதருக்கு வரக்கூடாத ஒரு நோய். அப்படி வந்தவங்களுக்கும் அதனுடைய அறிகுறி தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிற மருத்துவர் திரு டி விக்னேஷ் பாலசுப்ரமணியம். இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சியில் மருத்துவமனை வச்சிருக்காரு. இவர் புற்றுநோய்க்கு சித்த முறைப்படி குறைந்த செலவில் தரமான சிகிச்சை அளிக்கிறார். இவருடைய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த ஷோ மூலியமாக இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை பார்த்து அணுகி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க பூர்ண குணமடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.